ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் நாங்கள் அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய செயல்பாடுகள் தொடர்பாக நீண்ட நாட்களாக நாங்கள் உரையாடி கொண்டு வருகின்றோம். உங்களுக்கு தெரியும், அந்த வரி விதிப்பு தொடர்பாக ஏற்படுத்திய தாக்கம் உலகம் பூராவும் தனக்கு விரும்பிய வகையில் செயல்பட்டதை சட்டத்துக்கு முரணானதா இல்லையா என்று கூட அப்பொழுது கேள்வியை கேட்டிருந்தார்கள். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் தான் நினைக்கிறதை உடனடியாக செய்ய வேண்டும், அதில் சட்டம் இருக்கிறதா விதிமுறைகள் இருக்கின்றா என்று பார்ப்பதில்லை. ஆனால் இப்பொழுது பாரிய சிக்கலுக்கள் அவர் மாட்டுப்பட்டிருப்பது போல் தெரிகின்றது. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடைய கடுமையான வரி விதிப்புக்கு அமெரிக்காவினுடைய கூட்டாட்சி பெடரல் நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இது அவருடைய பொருளாதார கொள்கை பெரிய ஒரு அடியாகும். இது என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்த போகின்றது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் ஏனைய நாடுகளுக்கும்?
உண்மையில் அதாவது கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதாவது இன்டர்நேஷனல் எமர்ஜென்சி எக்கனாமிக் பவர் என்ற சொல்ற அந்த தனது அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லா உலகத்தில் உள்ள இருக்கின்ற கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு நாடுகளுக்கு மேல வரிகளை விதித்திருந்தார். அது பங்கு சந்தையில் கடுமையான பங்கு சந்தை வர்த்தகங்களில் கடுமையான மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. பல ட்ரில்லியன் டாலர்களை வைப் அவுட் பண்ணியும் இருந்தது. அதற்கு பிறகும் தொடர்ச்சியாக அது போய்கொண்டே இருந்தது. சீனா மீதான பதிலடிகள், வரி விதிப்புகள் என்று சொல்லி அது அமெரிக்கா வர்த்தகத்தையும் கடுமையாக பாதித்திருந்தது. இந்த நிலையில்தான் இந்த ஒரிகான் மாநிலத்தை சேர்ந்த காங்கிரஸ் சபை உறுப்பினர்கள் ஒரு வழக்கொன்றை போட்டிருந்தார்கள். அவர் வந்து அதாவது அமெரிக்க அதிபர் வந்து தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிறார் என்றதான் அந்த வழக்கின் சுருக்கம். தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிறார் என்பது. அதில் கிட்டத்தட்ட மூன்று நீதிபதிகள் அந்த வழக்கை கையில் எடுத்திருந்தார்கள். அவர்கள் மூவருமே ஒரே மாதிரியாகவே தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். அதாவது ட்ரம்பினால் விதிக்கப்பட்ட வரி வரி என்பது அதிகார துஷ்பிரயோகம் என்று சொல்லியும், அது வந்து நீதிக்கு, அதாவது சட்டத்துக்கு புறம்பானது என்று கூறியும் கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இது தொடர்பாக எதிர்வரும் பத்து நாளைக்குள் அமெரிக்கா வந்து தனது அந்த வரி விதிப்புகள் தொடர்பான மீளாய்வு செய்து அதனை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அதாவது காங்கிரசின் அப்ரூவல் இல்லாமல் வரி விதிக்கப்பட்டது வந்து அதாவது காங்கிரஸ் சபைதான் இந்த வரிகளுக்கான சட்டங்களை உருவாக்குவது என்றும் கூறியிருக்கிறார். இது தொடர்பாக இந்த வழக்கில் ஆஜரான அட்டர்னி ஜெனரல் வந்து டான் ரேஃபீல் கூறியிருக்கிறார், வந்து எல்லா அதாவது மூன்று நீதிபதிகளும் ஒரே ஒருமித்த குரலில் பேசியிருக்கிறார்கள் என்றது இங்கு ஒரு முக்கியமானது ஒன்று என்றும், இதனால் இதை இது தொடர்பாக பலரும் வரவேற்றிருக்கிறார்கள். உதாரணமாக ஸ்டீஃபன் மூர் என்றவர், அதாவது எக்கம் அமெரிக்கா அதிபர் முன்னாள் பொருளியல் ஆலோசகராக இருந்தவர், அவர் கூறியிருக்கின்றார், அதாவது அதாவது தன்னிச்சையாக அதிகாரத்தை பயன்படுத்தியதும் இது அமெரிக்கா மக்களின் வர்த்தகத்தையும் மக்களுக்கான தனி தனிப்பட்ட நபர்களின் பொருளாதாரத்தையும் கடுமையாக பாதித்தது என்று சொல்லியும் இது வந்து ஒரு மிகவும் போற்றத்தக்க விடயம், அதாவது வரவேற்கத்தக்க விடயம் என்ற மாதிரி தான் கூறியிருக்கிறார்கள்.
தீர்ப்பு வெளியானவுடன் சில நிமிடங்களுக்குள் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய நிர்வாகம் உடனடியாக கூறியிருக்கின்ற, ட்ரம்ப் குறிப்பாக கூறியிருக்கின்றார், மூன்று நீதிபதிகளும் மக்களால் தெரிவு செய்யப்படவில்லை என்று கூறுகிறார். அப்படி என்றால் அமெரிக்காவில் இருக்கின்ற எல்லா நிறுவனங்களும், அதாவது அரச நிறுவனங்கள் எல்லாமே மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்களா? இவர் என்னத்தை சொல்ல வருகிறார்?
உண்மைதான். அதை இப்ப ஒயிட் ஹவுஸின் பேச்சாளர் வந்து குஷ் தேசாய் தான் இந்த தொடர்பாக அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அவர் ஜோசி சொல்லியிருக்கிறார், இந்த நீதிபதிகள் தெரிவு செய்யப்படாதவர்கள் என்று சொல்லி. ஆனால் அதிகாரிகள் எல்லோரையும் மக்கள் தெரிவு செய்வதில்லை என்பது அவர்களுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியாது. அதே போல தாங்கள் வந்து இது வந்து நேஷனல் எமர்ஜென்சி, அதாவது தேசிய எமர்ஜ அவசரகால சட்டத்தின் அடிப்படையில் தான் இது கொண்டு வந்ததாகவும், ஏனைய நாடுகள் ஏற்றுமதி துறையில் அமெ அதாவது ஏனைய நாடுகள் வர்த்தக துறையில் அமெரிக்காவுக்கு பாதகமாக செயற்படுவதை இந்த நீதிமன்றம் கருத்தில் கொள்ளவில்லை என்று சொல்லியும், அமெரிக்க மக்களின் வேக்க அதாவது தொழில்களை பாதுகாப்பது தொடர்பாக இந்த நீதிமன்றம் க கருத்தில் கொள்ளவில்லை என்று சொல்லியும் அவர்கள் வெள்ளை மாளிகை அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது இது தொடர்பாக அவர்கள் வந்து பெடரல் சர்க்கிட் நீதிமன்றத்துக்கு செல்ல முடியும் என்று சொல்லியும், அதற்கு அப்பால் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் அமெரிக்கா செல்ல முடியும் என்று சொல்லியும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள் இதை இதற்கு எதிராக. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட விதிகளின் அடிப்படையில் அமெரிக்க அதிபர் வந்து பதினைந்து வீத டாக்ஸை வந்து நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மட்டும் போடலாம். அதுக்கும் ஏதாவது ஒரு சீரியஸ் அன்ஃபேர் ட்ரேட் எது நடந்திருந்தால் தான் அதை அது அப்ளிகபிளாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. அப்ப இப்ப இப்ப இந்த இந்த வரி விதிப்பு வந்து அந்த அமெரிக்க அதிபர் எல்லா நாடுகளுக்கும் கொண்டு வந்த அந்த பிளாங்கெட் டாக்ஸ் என்று சொல்றது, டேரிஃப் பிளாங்கெட் டேரிஃப் கிட்டத்தட்ட டென் பத்து விகிதம், அதைத்தான் இந்த வரி இந்த நீதிமன்றத்தின் தீர்ப்பு வந்து இல்லாமல் செய்கின்றது. இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அலுமினியம், ஸ்டீல் மற்றது வாகனங்களுக்கு கொண்டு வரப்பட்ட வரிகள் வந்து அது வேறு சட்டங்கள். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட செக்ஷன் இருநூற்றி முப்பத்தி ரெண்டு மற்றும் முன்னூற்றி ஓராவது செக்ஷனின் அடிப்படையில் கொண்டு வரப்பட்டது. அது இது அதனை இந்த நீதிமன்றத்தின் தீர்ப்பு வந்து பாதிக்காது என்று கூறப்படுகிறது. ஆனால் இந்த எல்லா நாடுகளுக்கும் பொதுவாக விதிக்கப்பட்ட அந்த பத்து வீதத்தை இந்த இந்த நீதிமன்றத்தின் தீர்ப்பு வந்து தற்போதைக்கு நிறுத்தி வைத்திருக்கின்றது.
ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கூறுவார், தான் இந்த வரி விதிப்பு அமுல்படுத்திய பின்பு கிட்டத்தட்ட நாற்பது பில்லியன் டாலர்ஸ் நாங்கள் வசூலித்திருக்கிறோம் என்று கூறுகிறார். அப்படின்றால் அவருடைய கொள்கையில் ஒரு சரியான ஒரு அணுகுமுறை இருக்கிறது போல் தெரிகின்றது இல்லையா?
நாற்பது பில்லியனை வசூலித்திருக்கிறார் என்றது கூறுகிறாரே தவிர எத்தனை ட்ரில்லியனை ஸ்டாக் மார்க்கெட் இழந்தது, எத்தனை ட்ரில்லியனை இந்த வர்த்தகத்தில் அமெரிக்கா இழந்தது என்பது தொடர்பாக இந்த சரியான தகவல்கள் இல்லை. இப்ப இலோன் மஸ்கை கூட மஸ்க் கூட சில அந்த தனது பதவியிலிருந்து விலகுவதாக விலகுவதாக தெரிவித்திருக்கின்றார். ஏனென்று சொன்னால் எல்லோரும் கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் மாதிரி தான் இருக்கின்றது. இப்ப ஆப்பிள் நிறுவனத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், ஆப்பிள் நிறுவனத்தின் மீது வரியை கொண்டு வந்திருந்தார். அது ஏனென்று சொன்னால் ஆப்பிள் நிறுவனத்தின் மீது கொண்டு வரவில்லை, வெளிநாடுகளில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள். அப்ப சீனாவுக்கு அதிக வரி என்பதால் ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவுக்கும் வியட்நாமுக்கும் மாற்றுவதற்கு அதனை யோசித்தார்கள். ஆனால் அதன் பிறகு ட்ரம்ப் கூறினார், இல்லை இல்லை, நீங்கள் அமெரிக்காவில் உற்பத்தி செய்தால் தான் வரியை குறைப்பே தவிர வேறு நாடுகளில் உற்பத்தி செய்தால் இருபத்தைந்து வீத வரியை தான் போடுவேன் என்று கூறியிருக்கிறார்.
அப்படி என்றால் என்ன நடக்க போகிறது? அமெரிக்காவில் உற்பத்தி செய்ய வேண்டும் என்று அவர் முன்னுரிமை வழங்கியதற்கு என்ன நடக்க போகிறது?
லேபர் சார்ஜ் வந்து அது கட்டுப்படியா ஆப்பிள் நிறுவனம் கூறுகிறது, தான் வியட்நாமில அதை உற்பத்தி செய்த பொருட்களை இருபத்தைந்து வீத வரியை கட்டி அமெரிக்காவில் வித்தாலுமே தனக்கு ஒரு போனுக்கு நானூற்றி அறுபது டாலர்கள் லாபம் வரும். ஆனால் அதே அமெரிக்காவில உற்பத்தி செய்தால் அறுபது டாலர் தான் லாபம் வரும் என்று. அப்ப டாக்ஸை கட்டினாலுமே இருநூற்றி அறுபது நானூற்றி அறுபது டாலர் அவர்களுக்கு லாபம் வரும் என்று கூறப்படுகிறது. என்று சொன்னால் இப்ப அமெரிக்காவில் இருக்கின்ற ஒர்க்கர்ஸ் அல்லது யூகேல இருக்கின்ற ஒர்க்கர்ஸுக்கு கொடுக்குற சம்பளத்தை வந்து கிட்டத்தட்ட இங்க இங்க பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் பவுண்ட்ஸை கொடுப்ப கொடுக்க வேண்டும் மாதத்துக்கு. அதுக்கு அது மட்டுமில்லாத அதற்கு அப்பால் வரி. அப்ப கிட்டத்தட்ட ஒருவருக்கு ஒரு குறைந்தபட்சம் நான் ஐயாயிரம் பவுண்ட்ஸ் சொன்னாலும் வரியோடு சேர்த்து அல்லது நான் நாலாயிரம் பவுண்ட்ஸ் என்று சொன்னாலுமே ஆஹ் அங்கு வந்து இருநூறு பவுண்ட்ஸுடன் அதை முடித்து விடுவார்கள். இந்தியாவிலேயோ சீனாவிலேயோ வியட்நாமிலேயோ பங்களாதேசத்திலேயோ இருநூறு பவுண்ட். அப்ப எவ்வளவோ எவ்வளவு அந்த டிஃபரன்ஸ் மிக மிக அதிகம். இது வந்து நாங்கள் முன்னரும் கதைத்திருந்தோம். இவர்கள் அந்த தங்கள் முதலாளிகள் தங்கள் லாப நோக்கத்துக்காக வேறு நாடுகளுக்கு கொண்டு சென்றது. இப்போது அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை இவர்களுக்கு தோற்றுவித்திருக்கின்றது. இப்ப சீனாவில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்களோ அல்லது இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்களோ தரம் குறைந்தது என்று சொல்லவும் முடியாது. என்றால் இவர்களின் டெக்னாலஜி, இவர்களின் உதிரிப்பாகங்கள், இவர்களின் ரோ மெட்டீரியல் என்று எல்லாவற்றாக லேபர் சார்ஜ், லேபர் தான் அங்கிருந்து செய்யப்படுகிறது. மற்றது கட்டிடங்களுக்கான வாடகைகள், கூலிகள், மற்றது மின்சார கட்டணங்கள், அதுகள் தான். அதை பார்த்த அதை பொறுத்தவரையில் சீப்பாகத்தான் இருக்கின்றது. அப்ப இது ஒரே இரவு ட்ரம்ப் நினைக்கிறது போல ஒரே இரவில் இந்த பொருளாதார மாற்றம் வந்து நிகழ்ந்து விடாது.
இப்ப பலர் கேள்வி கேட்கிறார்கள் என்றால், ட்ரம்ப் வரித்த வரி நாடகத்தில் இந்த சமீபத்தில் நடந்த இந்த திரு திருப்பம், அதாவது நீதிமன்றம் வழங்கிய இந்த தீர்ப்பு, இங்கிலாந்து, சீனா மற்ற நாடுகள், ஏனைய நாடுகள் அவர்களுடன் ஏற்படுத்திய ஒப்பந்தம் என்ன, அதனுடைய அர்த்தம் என்னவாக இருக்க போகிறது?
ஓ இப்ப இங்கிலாந்துல பாத்தீங்கன்னு சொன்னால் பிரித்தானியா அரசின் கருத்தின் அடிப்படையில் பிரித்தானிய அரசு இதில் அமெரிக்க அதிபருடன் இப்போது அந்த வரி தொடர்பான பேச்சுக்கள் நடைபெறுவதால் இந்த நீதிமன்றம் அவருக்கு எதிராக வந்திருக்கிற நிலையில் அதனை குழப்ப விரும்பவில்லை. எனவே அவர்கள் இதை கூறுகிறார்கள், இது உள் உள்நாட்டு விவகாரம் என்று கூறிவிட்டு விட்டு விட்டார்கள். ஆனால் லேண்ட் ரோவர் ஜக்குவார் நிறுவனம் வந்து தாங்கள் இந்த வரி தொடர்பான மேலதிக தகவல்களை எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும் கிட்டத்தட்ட தங்களோட பொருட்களுக்கு இருபத்தி ஏழு தசம் ஐந்து விகித வரியை கட்ட வேண்டும் என்றோ அது மிக மிக அதிகம் என்று சொல்லியும் தெரிவித்திருக்கிறார்கள். இப்ப இந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்து வாகனங்களுக்கான வரியை தளர்த்தாது, அது அது இன்னொரு சட்டத்தின் அடிப்படையில் கொண்டு வரப்பட்டது. இப்ப கடந்த வருடம் பிரித்தானியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட வாகனங்களின் பெறுமதி வந்து கிட்டத்தட்ட எட்டு தசம் மூன்று பில்லியன் டாலர்கள். அப்ப இந்த முறை அவர்கள் இருபத்தி ஏழு வீதம் கட்ட வேண்டும் என்றால் தாங்கள் தற்போது அது தொடர்பாக ஆலோசித்து வருவதாக கூறியிருக்கிறார்கள். முதல் கட்டமாக ஒரு லட்சம் வாகனங்களுக்கு வரியை குறைப்பதற்கு ட்ரம்ப் ஒப்புக்கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அப்ப அதே நேரம் நீங்கள் கேட்டது போல சீனா வந்து சீனா இந்த வெளிவார அமைச்சகம் அதை கூறியிருக்கின்றது. தாங்கள் இது தொடர்பாக கருத்தை என்ன கூற விரும்புகிறோம் என்று சொன்னால் இதனைத்தான் தாங்கள் மீண்டும் மீண்டும் கூறியதும், இந்த வர்த்தக போரில் யாரும் வெற்றி பெற முடியாது, இருதரப்பும் ஒத்துக்கொண்டு ஒத்து போனாலே சரி யாரும் வெற்றி பெற முடியாது என்று சீனாவின் வெளிவிவகார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. ஜப்பானை பொறுத்தவரையில் ஜப்பான் கூறியிருக்கின்றது தாங்கள் இந்த வாகன விற்பனை தொடர்பாக அமெரிக்காவுக்கு செல்ல இருந்ததாகவும் இப்போது இந்த நீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து தாங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுவதாகவும் கூறியிருக்கிறார்கள். அப்ப பல நாடுகளுக்கும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. இப்ப பங்கு சந்தைகள் கூட நஸ்டாக்கை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட ரெண்டு தசம் ஒன்று வீதம் ஏறி இருக்கின்றது. பல பங்கு சந்தைகள் உயர்வை கண்டிருக்கின்றது. ஆனால் சில பங்கு சந்தைகள் இப்ப எஃப்டிஎஸ்சி ஹண்ட்ரட் வந்து முதலில் ஏறி இருந்தது, பிறகு வந்து உயர்ந்திருந்தது, பிறகு வந்து அது வீழ்ச்சி அடைந்திருந்தது. ஏனென்று சொன்னால் ட்ரம்பின் நிர்வாகம் வந்து அதற்கு எதிராக தாங்கள் மேன்முறையீடு செய்ய போவதாக தெரிவித்ததாக. அப்ப இன்னமும் அந்த வர்த்தகம் வந்து ஒரு உறுதியற்ற தன்மைக்குள் தான் இருக்கின்றது.
இந்த ட்ரம்ப் பதவியேற்றதில் இருந்து உலகின் வர்த்தக நடவடிக்கைகள் வந்து மிகவும் ஒரு தளம்பல் நிலையில் தான் இருக்கு.
நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு எதிராக அவர்கள் அப்பீல் பண்ண போவதாக கூறியிருக்கிறார்கள். என்ன விதமான அசாதாரண சூழ்நிலை தொடர்ச்சியாக வைத்திருக்க போகின்றது? அது பங்கு சந்தைகளுக்கு பிடிக்காத ஒரு விடயமாகத்தான் பலர் கூறுகின்றார்கள். அதைத்தான் நீங்கள் ஏற்கனவே கூறினீர்கள். ஆரம்பத்தில் இவர் வரி கொண்டு வந்தவுடன் பன்னிரண்டு ட்ரில்லியன் இரண்டு வாரங்களுக்குள் அளிக்கப்பட்ட விடயங்களை நீங்கள் கூறினீர்கள். அதனால் பலர் லாபம் அடைந்திருக்கலாம் என்று கூறியிருக்கிறீர்கள். இந்த அசாதாரண சூழ்நிலை எவ்வளவு தூரம் தொடரப்போகின்றது, எவ்வளவு நாட்களுக்கு தொடரப்போகின்றது? டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நினைக்கின்றது போல் இவர் தன்னால் சாதிக்க முடியும் என்று நம்புகிறீர்களா, அல்லது நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை அவர் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்?
உண்மையில் நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இல்லை என்று சொன்னால், ஏனென்று சொன்னால் அவர்கள் கூறுகிறார்கள் வந்து ஆஹ் எல்லாம் வந்து சட்டவிரோதம் என்று சொல்லியும் காங்கிரசுக்கு மட்டும்தான் இந்த வரி தொடர்பான விதிகளை விதிப்பதற்கு, அதாவது சட்டங்களை இயற்றுவதற்கான அதிகாரம் இருக்கிறது என்றும் கூறியிருக்கிறார். சரி, இப்ப emergency international emergency emergency economic power என்று சொல்ற அதிகாரத்தை ட்ரம்ப் பயன்படுத்தினாலும் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு சட்டத்தின் அடிப்படையில் பதினைந்து வீத டாக்ஸை நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மட்டும்தான் அவரால் உயர்த்த முடியும். அதற்கு பின்னர் அது காங்கிரஸ் சபையிடம் அனுமதி பெற வேண்டும் என்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. அப்ப இதில் நீதிமன்றம் சொல்கின்றது இவர் அதிகாரத்தை துஷ்ப தவறாக பயன்படுத்தியது என்று சொல்லி. அப்ப ட்ரம்ப் இதற்கு இதிலிருந்து பின்வாங்க வேண்டும். உண்மையில் நீங்கள் பார்க்கலாம், இப்ப சீனா மீதான வரி விதிப்பு கூட அவர்கள் இறுதியில் பின்வாங்கி விட்டார். பலவற்றை அவர் செய்கிறார். ஆனால் அதில் இப்ப தொன் நூறு வீதம் அவர் செல்வதில் தொண்ணூறு வீதம் பொலிசியிலும் கிடையாது.
இது எவ்வளவு எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது?
அப்ப
இப்ப பொருளாதாரம் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஏனென்றால் போர் நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இஸ்ரேல் பாலஸ்தீனியம், இனி ரஷ்யா யுக்ரைன், இந்தியா பாகிஸ்தான், இந்த போர் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் பொருளாதாரம் ஒரு பெரிய பிரச்சனையாக கடந்த மூன்று ஆண்டுகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அமெரிக்காவில்?
உண்மை அதைத்தான் பலரும் கூறுகிறார்கள். என்னென்று சொன்னால் இந்த ட்ரம்பின் நடவடிக்கை உலக நாடுகளை பாதிக்கு பாதித்த பாதிக்கிறது. அதே சமயம் அமெரிக்க மக்களையும் அமெரிக்க மக்களின் தொழில்துறையையும் கடுமையாக பாதித்து கொண்டு வருகின்றது. நீங்கள் கூறியது போலதான் இந்த உலகத்தின் பொருளாதாரம் இப்போதைக்கு ஒரு நோமலான நிலைக்கு வருவதற்கு இப்போ அதிக காலம் எடுக்கும். ஏனென்று சொன்னால் அமெரி ட்ரம்பை பொறுத்தவரையில் அதாவது அடிக்கடி அந்த கொள்கைகளை மாற்றுவது, வரிகளை அறிவிப்பது, அதிலிருந்து விலத்துவது என்று சொல்லி பங்கு சந்தை கூட தளம்பலாகத்தான் இருக்கின்றது. இதில் நட்டமான, அதாவது பணத்தை இழந்தவர்களும் இருக்கிறார்கள், பணத்தை பெற்றவர் மேக் பண்ணவர்களும் இருக்கிறார்கள். ஏனென்றால் பங்கு சந்தையை பொறுத்தவரையில் கூடுதலாக சென்டிமெண்ட்ல தான் அது ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்ப ட்ரம்பின் ஒவ்வொரு அறிக்கையும், அதாவது நாளைக்கு இந்த அறிக்கை வரும் என்று முதலே ப்ரிடிக்ட் பண்ணினவர்கள் இன்வெஸ்ட்மெண்ட் செய்தால் அவர்கள் பணத்தை சம்பாதித்து விடுவார்கள், அல்லது அதை வேலியாக வித்து விட்டு பிறகு வாங்கி அதிலே பணத்தை சம்பாதித்து விடுவார்கள். இதில் சிலர் கோடீஸ்வரராகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பல நாடுகள் இதில் மிகவும் ஒரு கடுமையான பாதிப்பை சந்தித்துக் கொண்டிருக்கின்றனர். உதாரணமாக நான் உங்கள் அண்மையில் கதைத்திருந்தோம், இலங்கையில் கூட ஆடை உற்பத்தி நிறுவனங்கள் மூடப்பட்டு கொண்டு வருகின்றன. அதே போல அமெரிக்கா வந்து இப்ப நீங்கள் பார்த்தீர்கள்னு சொன்னால் வெளிநாட்டு மாணவர்களுக்கான நுழைவு அனுமதியை நிறுத்தப் போவதாகவும் கூறியிருக்கிறது. இப்ப ஹவார்ட் பல்கலைக்கழகங்கள் போன்ற பல்கலைக்கழகத்திற்கான நிதியை அவர்கள் நிறுத்தி இருக்கிறார்கள். அவ்வாறான நிதி நிறுத்தப்பட்டது வந்து அந்த பல்கலைக்கழக பல்கலைக்கழகங்களின் ஆராய்ச்சி அல்லது ஆய்வுகளை கூட கடுமையாக பாதித்திருக்கின்றது. இப்போது வெளிநாட்டு மாணவர்களை நிறுத்துவது என்பது அந்த பாட பல்கலைக்கழகங்களின் நிதி நிலைமையை மேலும் மோசமாக்கும். இப்ப கூடுதலாக உலக நாடுகளையும் பல நிதி நெருக்கடிக்குள் தள்ளி கொண்டிருக்கிறது. அதே நேரம் அமெரிக்க மக்களையும் அமெரிக்க நிறுவனங்களையும் இது பாதித்துக் கொண்டுதான் இருக்கிறது.
வரலாற்றில் பெரிய ஒரு பல்கலைக்கழகமாக பார்க்கப்படுகின்ற ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி கூட வெளிநாட்டு மாணவருக்கு அனுமதி கொடுக்காமல் தடுத்து வைத்திருப்பதாக கூறிக்கொண்டிருக்கும் பொழுது பல மாணவர்கள் மன அழுத்தத்தில் இருப்பது கூட அறிந்திருக்கின்றேன். என்னவோ இவருடைய இந்த நாடகம் முடிவுக்கு வர வேண்டும், இல்லை என்றால் அசாதாரண சூழ்நிலை பல வழியில் தாக்கங்களை ஏற்படுத்த போன்று. நிறைவாக அரசர்களே, இப்ப நீங்கள் எலன் மாஸ்க் தொடர்பாக கூறும் பொழுது DOGE, department of government efficiency என்று ஒன்றை திறந்தார்கள். அதற்குள் எலன் மாஸ்கை கொண்டு வந்து போட்டார்கள். அவர் கொஞ்ச நாட்களுக்குள் நிறைய பேரை பணியிலிருந்து நிறுத்தினார், ஒழுங்காக கொண்டு வரப்பட்டது என்று சொல்லி. ஆனால் இப்ப வருகின்ற செய்திகளை பார்க்கும்பொழுது அந்த விடயங்கள் நடந்தாலும் டொனால்ட் ட்ரம்புக்கும் எலான் மாஸ்குக்கும் இடையில் பிரச்சனை இருப்பதை அறிந்து கடந்த புதன்கிழமை நேற்று இருபத்தி எட்டாம் தேதி அவர் வெள்ளை மாளிகையிலிருந்து அங்கிருந்து அந்த பதவியிலிருந்து விலகி வெளியேறிவிட்டார் என்ற செய்திகள் வருகின்றது. இதில் எவ்வளவு உண்மை இருக்கின்றது? எலான் மாஸ்க் அவருடைய உண்மை நிலையை புரிந்து இது பாரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகின்றது, தனக்கு ஒரு பிழையான பெயர் வருவதற்கு முன்னர் அதிலிருந்து விலக வேண்டும் என்று அவர் விலகிச் சென்றாரா அல்லது அவரை இந்த பணியிலிருந்து நிறுத்தி விட்டாரா டொனால்ட் ட்ரம்ப்?
எலோன் மஸ்கை பொறுத்தவரையிலும் அவரும் ஒரு வர்த்தகர். அப்ப ட்ரம்பின் இந்த நடவடிக்கைகள் எவ்வளவு தூரத்துக்கு அந்த பொருளாதாரத்தில் எவ்வளவு தூரத்துக்கு ஒரு அன்ஸ்டாபிலிட்டி என்று சொல்றது, அந்த அவ்வளவு அதாவது உறுதியற்ற தன்மையை ஏற்படுத்தும். அதால் அதால் அந்த வர்த்தக நடவடிக்கைகள் எவ்வளவு தூரம் பாதிக்கப்படும் என்ற நிலைமையும் இருக்கின்றது. ஆஹ் ட்ரம்புடன் இணைந்து அந்த டோஜ் என்ற அமைப்பில இவர் இணைந்து பணியாற்றியத போது கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது பில்லியன் டாலர்களை தாங்கள் சேமித்ததாக கூறினாலும் அது அமெரிக்க மக்களில் பெருமளவானவர்களை பாதித்திருந்தது. பெருமளவானவர்கள் வீடுகளுக்கு வீடுகளிலிருந்து வேலை செய்யாமல் நிறுவனங்களுக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னது கூட பல மக்களின் பொருளை பொருளாதார ரீதியாக கூட பாதித்திருந்தது. அது மட்டுமல்லாது இப்போ இப்போது என்ன பிரச்சனை என்று சொன்னால் ஆஹ் இலோன் மஸ்குக்கு எதிராக ஆஹ் பெருமளவான பெருமளவானவர்கள் பெருமளவான நாடுகள் கூட எதிர்ப்பலைகள் கிளம்பி இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், டெஸ்லா கார்கள் மீது கூட தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள், ஆஹ் பல இடங்களில் அதனை கொளுத்தி இருந்தார்கள் என்று. அப்ப அவர்கின்ற வர்த்தகம் கடுமையாக பாதிக்கப்படுகிறது என்பதை அவர் கொண்டு தெரிகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய பங்கு சந்தையும் அவருடைய நிறுவனங்களின் பங்கு சந்தைகளும் வீழ்ச்சி அடைய தொடங்கி இருக்கின்றன. எனவே எல்லாவற்றையும் அதாவது தான் ஒரு ஒரு தவறான இடத்தில் நிக்க நிற்கிறேனே ஒன்று இப்போது உணர்ந்திருக்கிறார் போல் தான் தெரிகின்றது. ஊடகங்களும் கூறுகின்றது டொனால்ட் ட்ரம்புக்கும் இலோன் மஸ்குக்கும் இடையிலான விரிசல்கள் அதிகரித்து வருவதாகத்தான் கூறப்படுகிறது. ஆனால் இந்த நிலையில் வந்து அவர் அந்த தனது அரச பதவியிலிருந்து தான் வெளியேறி இருப்பதாகவும் தான் அரசில் இப்போது அங்கம் வகிக்கவில்லை என்றும் கூறியிருக்கிறார்.
பல நாடுகளில் பல எதிர்ப்புகள் வந்திருந்ததையும் ஊடகங்கள் சுட்டிக்காட்டியிருந்தது. நன்றி அரசர்களை. இன்றைய உலக நகர்வு நிகழ்ச்சியில் இணைந்து டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி, அந்த வரி கொண்டு வந்தது எதிராக நீதிமன்றம் தடை கொண்டு வந்திருக்கின்றது. அவருடைய இந்த அணுகுமுறை தவறான என்று மூன்று நீதிபதிகள் அதற்கான தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அதற்கு தாங்கள் அப்பீல் பண்ண போவதாக கூறியிருக்கின்றார்கள். நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த நிகழ்ச்சியில் இது தொடர்பாக மேலதிக தகவல் வரும்பொழுது நாங்கள் உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வருவோம் என்று கூறிக்கொண்டு இன்றைய இந்த நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம் அரசோலே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.